கொண்டு வந்து கொடுக்குறாங்க ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்திருந்தாங்க எல்லாம் வாங்கி இப்போ நகரம்னா நகரம் எல்லாம் சேர்ந்து அவங்க ஒன்றா வச்சு அவங்க எல்லாம் கூட நின்று தான் கொடுத்தாங்க இல்லை அது வந்து இல்லை நான் வந்து கையெழுத்து போட்டு என்ன கொடுப்பேன் கொடுக்கலைங்க ஆமாங்க இல்லை நான் எதுக்கு தயார்க்கேன் நான் எதுக்கு தயார்

தெரியுங்க இப்போ நான் நேத்து ஆரம்பிச்சாங்க நம்பியூரில் நீங்க கோபைல நடந்துட்டு இருக்குது இனி இப்படியே தொடர்ச்சியா அவங்கவுங்க என்னென்ன செய்கிறாங்கன்னு நீ போக போக தானே தெரியுங்க